ஒரு கைது நடந்திருக்கின்றது. தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆஹ் இது என்ன பிரச்சனைக்காக என்று சொன்னால், கடந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் போது வினாத்தாள் வெளிவந்தமை ஒரு பாரிய ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியிருந்தது. ஏராளமான மாணவர்கள் அந்த மாணவர்களது பரீட்சை வந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தது கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. அப்ப இதுக்கு இதற்கு வந்து பொறுப்பு கூற வேண்டிய தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த வினாத்தாள் எப்படி போனது, அதாவது அதிலும் ஒரு ஒரு கல்வி தனியார் கல்வி நிலையத்தின் ஆசிரியர் ஒருவர் தான், அதாவது அளவ பிரதேசத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியர் தான் இந்த பரீட்சை வினாத்தாளை வெளியிட்டிருந்தார். இந்த சம்பவத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவராக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய தேசிய கல்வி நிர்வாகத்தின் தலைவர் தான் தற்பொழுது முதலாவதாக, அதாவது புதிய ஜனாதிபதியின் பதவியேற்றதன் பின்னர் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முதலாவது கைதாக நாங்கள் இதனை பார்க்கலாம். அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்தில் ஏற்பட போகின்ற கைதுகள், அதாவது இந்த குற்ற நடவடிக்கைகளோடு தொடர் முப்பது பேரின் பெயர்கள் வந்து இலங்கையின் சர்வதேச விமான நிலையமாக கருதப்ப காணப்படுகின்ற கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது என்பதற்காக, அதாவது இவர்கள் எந்த காரணம் கொண்டும் நாட்டை விட்டு வெளியேறுகின்ற போது அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பெயர் பட்டியல்கள் சர்வதேச விமான நிலையத்தில் கையளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே இது வந்து ஒரு தொடக்க புள்ளியாகத்தான் காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் புள்ளிகள், அதாவது கடந்த கால அரசாங்கங்களோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அல்லது உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், அதாவது நிர்வாகம் சார்ந்த உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், பலர் கைது செய்யப்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அதிரடியாக ஒரு கைது நடந்திருக்கின்றது. தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.